أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
மௌலிது ஓர் இணை வைப்பு.
மொய்தீன் என்ற மௌலூது இணை வைப்பாளர் எப்படி ஏகத்துவத்திற்கு வந்தார் என்பதை இப்பொழுது பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க மைதீன் பாய், என்ன நல்லா இருக்கீங்களா?
மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கேன்.
சரி, நகைக்கடையெல்லாம் எப்படி நல்லா போய்க்கிட்டு இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா போய்கிட்டு இருக்குது.
சரி சொல்லுங்க, என்ன வரும்?
நேத்து நம்ம பள்ளிவாசல் பக்கம் போனேன்.
சரி
நம்ம அஜரத் பயான் பண்ணாங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சரி.
சாப்பாடு ஆக்கி போட்டு மௌலுது ஓதுனோம்னா மறுமை நாள்ல நபிமார்களோட இருக்கலாம்னு சொல்லி பயான் பண்ணாங்க.
ஓஹோ அப்படியா?
நம்ம வேற தொழுகிறது இல்ல, நோன்பு வைக்கிறது இல்ல, ஜக்காத்து கொடுக்கறது இல்ல, இப்படியாவது நன்மையை செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிடலாமே அப்படின்னு பாக்குறேன்.
சரி,
நல்ல ஒரு அஜரத்தா இருந்தா நீங்க சொல்லுங்க, நம்ம மௌலுத ஓதிடலாம்.
ஏன் பாய், குரான ஓத வேண்டியதானே? அது மறுமையில பரிந்துரை செய்யும்னு ரசூல்லா சொல்றாங்கல்ல. மார்க்கத்துல இல்லாத புதுசா உன்னை செய்யணும்னு சொல்றீங்களே.
ஏப்பா, குரானை ஓதுறதுக்கு என் வீடு என்ன இலவு வீடா? மௌலுது ஓதுனாதாப்பா நன்மை கிடைக்கும்.
அவரை விடுங்க பாய், எப்பவுமே இவங்க குழப்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம சந்தாக்கு சாவடி தெருவுல உள்ள தலப்பாக்கட்டை சேர்த்திருக்காருல்ல, அவர் ரொம்ப சூப்பரா மெட்டெடுத்து புது பாட்டுலாம் மெட்டெடுத்து பாடுறாராமே. நைட்டு பூரா சீடி பாக்குறாரு.
என்ன சீட்டிங்க பாய்?
ஒண்ணும் இல்ல, தப்பா நினைச்சுக்கிறாங்க. அவர் வந்து புது புது பாட்டுல இருந்து மெட்டெடுக்கணும்ல மௌலுது பாட்டுக்கு, அதுக்காக பாடுறாரு.
ஓ சரி சரி சரி.
அவர் வந்து மௌலுது ஓதுறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஆள் கிடையாதுன்னு பாத்துக்கோங்களேன்.
மாஷா அல்லாஹ்.
போன வாரம் கூட நம்ம கார வீட்டுக்காரர் மலேசியா போனார்ல, அங்க போய் இருட்டு மௌலுது ஓதி இருக்காரு பாய்.
ஆமாமா, நம்ம பாத்துருவோம். அவரை உடனே புக் பண்ணணும் ஜி.
வாங்க போவோம்.
வாங்க.
இருட்டு பிரார்த்தனை என்ற பெயரில் தனியாக இருந்த பெண்ணிடம் சில்மிஷம் செய்த பள்ளிவாசல் மதகுரு கைது.
அதை விடுங்க பாய், நம்ம அஜரத்து அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்லவர்.
பசங்களா, ஹஜரத்து புதுசா ஒரு பாட்டுக்கு மெட்டு எடுத்திருக்கிறேன்.
சொல்லுங்க ஜரத். சரிங்க ஜரத்.
அந்த பாட்டை இப்ப ஹஜரத்து பாடி முடிப்பேன்.
சரிங்க ஜரத்.
பாடி முடிச்ச உடனே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோரஸா மாமி அப்படின்னு சொல்லணும். எங்க சொல்லுங்க பாப்போம்.
சரிங்க ஜரத். மாமி.
ஆஹ், அதே மாதிரி சொல்லி முடிச்சோம் நீ மட்டும் அந்த பக்கம் திரும்பி பபம் அப்படின்னு சொல்லணும்.
ம். சரிங்க ஜரத்.
எங்க சொல்லு பாப்போம்.
பபம்.
ஆஹ், அதே மாதிரி திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கோரஸா மாமி அப்படின்னு சொல்லணும்.
சரிங்க ஜரத்.
அப்புறம் நீ மட்டும் அந்த பக்கம் திரும்பி பபம் அப்படின்னு சொல்லணும்.
சரிங்க ஜரத்.
ஆரம்பிக்கலாமா?
ம்.
ம். சல்லு பீனா பிஹ்திமாமி அலா சஃபி அனாமி ஹபீபி முஹில் இலாமி அலைஹி அஸ்கலாமி அல்லாஹு ஸல்லா அலைஹி தும்ம ஸ்தஃபாஹு லதைஹி.
மாமி பபபம் மாமி பபபம்.
ஆஹா, சூப்பரா.
உன்னை நம்பிதாப்பா வர்றேன். இந்த அஜரத்து நல்லா மௌலுது ஓதுவார்ல?
மொய்தீன் பாய், இவர் ரொம்ப நல்லா மௌலுது ஓதுவார் பாய். இவரை மாதிரி மௌலுது ஓதுறதுக்கு தமிழகத்துல ஆள் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன்.
சரி பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்து.
ம் சொல்லுங்க.
சலாம் சொன்னீங்க அஜரத்து.
ம் கேக்குது.
மௌலுது ஓதணும்.
ஓஹோ, மௌலுது ஓதணுமா? வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க வாங்க வாங்க. அப்புறம் என்ன தொழில் செய்றீங்க?
நகைக்கடை வச்சிருக்கேங்க அஜரத்து.
நகைக்கடையே வந்திருக்கா? சரி சரி. அப்புறம் என்ன, இருட்டு மௌலுதா பகல் மௌலுதா?
இருட்டு மௌலுதா?
இருட்டு பிரார்த்தனை என்ற பெயரில் தனியாக இருந்த பெண்ணிடம் சில்மிஷம் செய்த பள்ளிவாசல் மதகுரு கைது.
வேணவே வேணாம்பா, பகல் மௌலுதே போதும்.
தப்பிச்சுட்டானே. அப்புறம் எப்போ ஓதணும் மௌலுது?
நாளைக்கு அஞ்சு மணிக்குங்க அஜரத்து.
அப்படியா, ஓதிடுவோம். சரி, பகல் மௌலுதுக்குண்டு நம்முடைய முன்னோர்கள் ஒரு உணவு பட்டியலை கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க அஜரத்து.
அந்த லிஸ்டெல்லாம் உங்கள்கிட்ட தர்றேன்.
சரிங்க அஜரத்து.
அதில் உள்ள பொருட்களை எல்லாம் தயார் பண்ணி வச்சிருங்க. ம் பையா, அந்த ஸ்பெஷல் லிஸ்ட்டை எடு.
சரிங்க அஜரத்து.
இந்தாங்க ஹஜரத்.
ம் இந்தாங்க. இந்த லிஸ்ட்ல மாதுளம்பழம் ரொம்ப முக்கியம். அது நபிகளாருடைய பல்வரிசையை சுட்டி காட்டுறனால ஒவ்வொரு பழமும் அரை கிலோ இருக்கணும்.
சரிங்க அஜரத்.
சரியா?
சரிங்க அஜரத்.
அதுல ஒரு முத்து கூட அழுகி இருக்கக்கூடாது.
சரிங்க அஜரத்.
கவனமா வாங்கிக்கங்க. அதே மாதிரி பட்டணம்பொடி, டிஎஸ் பட்டணம்பொடி. சரியா?
டிஎஸ் பட்டணம் போடுங்களா?
ஆமா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க அஜரத்.
அதை தயார் பண்ணிருங்க. அது போக நல்ல ஒரு பதினஞ்சு கிலோ கறி வர்ற மாதிரி குறும்பாடா வாங்கி ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ஆட்டுக்கறி பிரியாணி செஞ்சிருங்க.
சரிங்க அஜரத். ஆ ஆ சரிங்க அஜரத். செஞ்சிருவோங்க அஜரத்.
நெய் மட்டும்தான் ஊத்தணும், டால்டா ஊத்திராதீங்க, எங்களால பாட்டு படிக்க முடியாது.
ஊத்திடுவோங்க அஜரத். சரிங்க அஜரத். சரிங்க அஜரத்.
சரியா? அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி எங்க அஞ்சு பேருக்கு ஐம்பது காடை, ஆளுக்கு பத்து பத்து ஆச்சி மசாலா பொடியை வாங்கி நல்லா சிகப்பா பொரிச்சு எடுத்து வச்சிருங்க.
சரிங்க அஜரத். சரிங்க அஜரத். எடுத்து வச்சிருவோங்க அஜரத்.
சரியா?
அஜரத் அஜரத் தலைக்கறி அஜரத், ஆட்டுத்தல பெரிய தலை அஜரத்.
என்னப்பா பசங்களுக்கு ஆட்டுத்தலை வேணுமா?
சரிங்க அஜரத்.
அதனால ஒரு பத்து ஆட்டுத்தலையை வாங்கி,
சொத்தை வித்தாதான் சரியா வரும் போல தெரியுது.
என்னது
ஒன்றும் இல்லைங்க அஜரத்.
பத்து ஆட்டுத்தலையை வாங்கி அதை பிச்சு போட்டு இதயம் நல்ல இருக்குல்ல, அதை தழும்ப தழும்ப ஊத்தி நல்லா கறி குழம்பு செஞ்சு வச்சிருங்க.
சரிங்க அஜரத். ஆமாங்க அஜரத். சரிங்க அஜரத். சரிங்க அஜரத்.
அதுக்கு தோதா பொன்னி அரிசி, நல்ல பொடி அரிசியா வாங்கி, பொன்னி அரிசி அதை வாங்கி ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி வெள்ளைச்சோறு ஆக்கி வச்சிருங்க.
செஞ்சிருவோங்க அஜரத். என்ன அரிசிங்க அஜரத்? சரிங்க அஜரத். சரிங்க அஜரத். வெள்ளச்சோறுங்களா?
சரியா? ஆமா.
சரிங்க அஜரத்.
இதெல்லாம் போக எனக்கு பத்தாயிரம் ரூபா பச்சையா கொடுத்துருங்க.
கொடுத்துருவோம் ஹஜ்ரத்.
மற்றவங்கள மாதிரி அநியாயமா வாங்க மாட்டேன். இபாதத் இல்லையா, அல்லாஹ் தண்டிச்சிருவான்.
ஆமாங்க ஹஜ்ரத். ஆமாங்க.
அதனால பத்தாயிரம் ரூபா மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. அதுல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் ஐம்பது ஐம்பது ரூபாயா சில்லறையா கொடுத்துருங்க.
சரிங்க ஹஜ்ரத். சரி,
பசங்க ஓதுறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கும்.
கொடுத்துருவோம் ஹஜ்ரத். ஆமாம், சரிங்க ஹஜ்ரத்.
சரியா? தயார் பண்ணி வச்சிருங்க, மனம் கோணாம செஞ்சிருவோம்.
உத்தரவுங்க ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். இன்னும் மொய்தீன் பாய் எல்லாத்தையும் தயாரா வச்சிருக்கிறீங்களா?
எல்லாம் தயாரா இருக்குங்க ஹஜ்ரத்து.
ம் என்ன பசங்களா, நம்ம லிஸ்ட்ல கொடுத்த சில பொருட்களை காணோமே,
சொல்லுங்க ஹஜரத். ஆமாங்க ஹஜரத்.
நமக்கு முன்னாடி யாரோ வந்து களவாண்டாங்க ஹஜரத்.
வர வச்சிருவோமா?
ம்
சரிங்க ஹஜரத்.
முதல்ல ஃபாத்திஹா ஓதிடுவோம்.
சரிங்க ஹஜரத்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன்னார்.
ஆமீன்.
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், லிஸ்ட்ல இருந்த கற்கண்ட காணா.
ஆமா
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், அதுல இருந்த மிளகுப்பாலை காணா.
ஆமா
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், அதுல இருந்த பேரிச்சம்பழத்தை காணா.
ஆமா.
எல்லாம் வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி. சரி, ஆரம்பிச்சிடலாமா பைத்த?
சரிங்க ஹஜரத்.
சரிங்க ஹஜரத்.
ம் அஸ்ஸலாமு அலைக ஸைனல் அன்பியாயி,
அஸ்ஸலாமு அலைக ஸைனல் அன்பியாயி.
அஸ்ஸலாமு அலைக அத்கல் அத்தியாயி,
என்ன பாய், வீட்டுல எதுவும் விசேஷமா? ஒரே பாட்டு சத்தமா கேக்குது.
ஒண்ணுமில்லண்ணே, உங்க இதுல மார்கழி மாசம் பஜனை பாடுவீங்கல்ல, அதே மாதிரி எங்க இதுல ரபியுல் அவ்வல் மாசத்துல இந்த மாதிரி மௌலுது பாடுவாங்க.
அப்படியா? அப்ப இஸ்லாத்துக்குன்னு எதுவும் தனி சிறப்புலாம் இல்லையா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். வாங்க.
அப்படியா?
அஸ்கல் அஸ்கியாயி,
அஸ்ஸலாமு அலைக அஸ்கல் அஸ்கியாயி.
அஸ்ஸலாமு அலைக மின் ரப்பிஸ் ஸமாஇ.
அஸ்ஸலாமு அலைக மின் ரப்பிஸ் ஸமாயி.
அடுத்த பைத்துக்கு போலாமா? அல்லாஹு ஹாலிகுனா,
குணா
அல்லாஹு ராசிகுனா,
குணா
அல்லாஹு ஹாதீனா,
தீனா
சுபஹான மௌலானா.
மௌலானா.
அல்லாஹு ஹாலிகுனா,
டேய், என்னடா அஜரத்து குணா குணானே சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அல்லாஹு
உனக்கு மேட்ரு தெரியாதா?
என்னடா?
அஜர்த்து கமல் ரசிகர்ரா, அதனாலதான் கமல் படத்தோட பேரை திரும்பி திரும்பி குணா குணான்னு சொல்றாருடா.
அல்லாஹு ஹாதீனா,
அப்படியாடா?
ம்
சுபஹான மௌலானா.
மௌலானா.
சரி, அடுத்த பாட்டுக்கு போயிடலாமா?
சரிங்க ஹஜ்ரத்.
லா யஸ்ததீஉல் ஈதா
லா யஸ்ததிஉல் இலா
மின்ஹும் முஹரபதன்
மின்ஹும் முஹரபதன்
வலவ் ஆத்தௌஹும் பிஈ
வலவ் ஆத்தௌஹும் பிஈ நான் சொல்லல, அஜரத் கமல் ரசிகர்ங்க பாத்தியா, தேவர் மகன்ல இருந்து எப்படி மெட்ட எடுத்து விடுறாருண்டு.
அப்தாலின் வாஜிஸ்
ஆமாண்டா.
பஹும் ஷஹபத் ஹைரில்
பஹும் ஷஹபத் ஹைரில்
கல்கி கஸ்ஸஹூமு
கல்கி கஸ்ஸஹூமு
ரப்புல் இபாதி பி ஜன்னாத்தில் வாரில் வாணி
வாரில் வாணி.
என் இளைய மகன் அஜித் ரசிகர் அஜரத்து.
ம்
அஜித் பாட்டு ஏதாவது பாடுங்க அஜரத்து.
அமைச்சிருவோம் பசங்களா.
சொல்லுங்க அஜரத்.
தெரிக்க விடலாமா? சல்லு அலா சாஃபிஇனல் கியாமா கியாமா
கியாமா கியாமா
வாலிஹி வஸ்ஹாபிஹி கராமா கராமா
கராமா கராமா
சஆதத்து தாரணி பி சலாமா சலாமா
சலாமா சலாமா
லிமன் அபுல் கௌதமி கராமா கராமா
கராமா கராமா
சாஃபினல் கியாமா சல்லு அலா சாஃபிஇனல் கியாமா கியாமா
கியாமா கியாமா
வாலிஹி வஸ்ஹாபிஹி கராமா கராமா
கராமா கராமா
சஆதத்து தாரணி பி சலாமா சலாமா
சலாமா சலாமா
லிமன் அபுல் கௌதமி கராமா கராமா
கராமா கராமா
சாஃபினல் கியாமா. ஆட்டுக்கறி கோழி கறி இருக்குது பார் பல கறி, வேணுங்கிற தின்னு புட்டு கேளுங்கடா தலைக்கறி,
வேணுங்க தலைக்கறி வேணுங்க தலைக்கறி.
கேளுங்கடா தலைக்கறி, அல்ஹம்துலில்லாஹ். மொய்தீன் பாய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த முறையில கண்ணியப்படுத்தணுமோ அந்த முறையில கண்ணியப்படுத்திட்டோம். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள்ல நபிமார்களோட தான் அல்லாஹ் உங்களை எழுப்புறான்.
மாஷா அல்லாஹ்.
சரி, இப்படியே மண்டை ஆட்டிக்கிட்டே இருந்தா நம்ம மேட்டர் என்னாச்சு? எடுத்துட்டு வாங்க. டேய் வாரி சுருட்டுங்கடா.
சரிங்க ஹஜரத். ஹஜரத் பை பத்தல.
பை பத்தலையா? இதுக்கு தாண்டா கோணி சாக்கு எடுத்துட்டு வர சொன்னேன். பேண்ட் பை சட்டை பையில தான் அள்ளி அமுக்குங்கடா.
ஹஜரத் வாழைப்பழம்.
டேய் தபருக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு.
சரிங்க ஹஜரத்.
ஹஜரத் இந்தாங்க ஹஜரத் பணம்.
ம்
ஹஜரத் தபுருக்குங்க ஹஜரத்.
எங்கடா அந்த ஒரு வாழைப்பழம்?
இந்தாங்க ஹஜரத்.
இந்தாங்க, இதை இருநூறா வெட்டி நானூறு பேருக்கு கொடுங்க.
அஜரத் அறுநூறு பேர் இருக்காங்க அஜரத்.
அறுநூறு பேர் இருக்கிறாங்களா? அப்ப முன்னூறா வெட்டி அறுநூறு பேருக்கு கொடுத்துருங்க.
சரிங்க அஜரத்.
ம்.
என்னத்தான் நடக்குதுங்க? என்ன நடக்குது?
மறுமையில வெற்றி பெறுவதற்காண்டி நபிமார்களோட இருக்கிறதுக்காண்டி மௌலுது ஓதுறோம் தான், மௌலுது ஓதுறோம்.
மறுமையில வெற்றி பெறணும்ன்றதுக்காண்டி மௌலுது ஓதுறீங்களா? மறுமையில வெற்றி பெறணும்னா அல்லாஹ் தொழுது நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க. அதை விட்டுட்டு மௌலுது ஓதுறீங்களே, ஷிர்க் இல்லையா அது?
இப்படி தாங்க அஜரத் தௌஹீத் ஜமாத்துக்காரங்களோட சேர்ந்துகிட்டு ரொம்ப பேசுறான். பதில் சொல்லுங்க அஜரத்.
என்னப்பா மௌலிது ஓதுறது சிறுக்குன்னு எதை வச்சு சொல்ற?
மௌலுது ஓதுறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து ஒரு ஆதாரத்தை உங்களால காட்ட முடியுமா?
உரைக்கிற மாதிரி பதில் சொல்லுங்க அஜரத்.
காலங்காலமா நாங்க மௌலிது ஓதிக்கிட்டு இருக்கிறோம், இப்ப நேத்து வந்துட்டு என்கிட்டயே கேள்வி கேக்குறியா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. நீங்க எல்லாம் காலங்காலமா பிரச்சாரம் பண்றீங்க. கேவலம் பணத்துக்காண்டி இப்படி மௌலுது ஓதி நீங்க வழிகடுறது மட்டும் இல்லாம அப்பாவி மக்களையும் சேர்த்து நரகத்திற்கு அழைக்கிறீங்களே, அல்லாஹ்வுடைய அச்சம் வேணாமா உங்களுக்கு?
யார பார்த்து பணத்துக்காக மௌலிது ஓதுறவங்க என்று சொல்ற? கோயம்புத்தூர் உலமா சபையில அறிவிச்சிருக்கிறோம், மூணு வருஷத்துக்கு மௌலிது ஓதுனா பணம் வாங்க கூடாதுன்னு தெரியுமா உனக்கு?
அஜரத் அப்ப என் பணத்தை திருப்பி கொடுத்துருவீங்களா அஜரத்?
அது இன்னும் நடைமுறைக்கு வரல.
நீங்க சொல்ற பதில் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு சாராய வியாபாரிகிட்ட போய், ஏன்பா பணத்துக்காண்டி சாராயத்தை வித்து மக்களை நாசமாக்குறியன்னு கேட்டா, யார பார்த்து பணத்துக்காக வேண்டி சாராயத்தை விக்கிறேன்னு கேக்குற? இனி மூணு வருஷத்துக்கு சாராயத்தை ஓசியா ஊத்தி கொடுத்து மக்களை நாசமாக்க போறேன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
இப்படி கேள்வி கேட்கிறவங்களை எதுக்குறதுக்கு தாண்டா முப்பது வருஷமா இதே தலப்பாகையோட சுத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்கு உங்களை எதிர்க்க ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்துடா. சொல்லுங்கடா நாரே தக்பீர்னு.
நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
பதில சொல்லுங்க அஜர்த்து.
என்னைக்கு உங்களை எதுக்க ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்துடா.
பதில சொல்லுங்க அஜர்த்து.
என்னைக்கு உங்களை எதுக்க ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்துடா.
அல்லாஹ்
அஜரத், அஜரத், அவங்க கேக்குறதெல்லாம் நியாயமா தானே அஜரத் இருக்குது. பதில் சொல்லுங்க அஜரத்.
நீ தானே ஆட்டத்துல கேட்டவன், சாப்பிட்டியா?
ஆமா தின்ட்டேன் அஜரத்.
இப்படி எல்லாம் திங்கிறதா இருந்தா அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. போமா?
அக்பர், அல்லாஹ் அக்பர்.
பாத்தீங்களாப்பா, குர்ஆன்ல இருந்து கேள்வி கேட்டோன்னு ஓடிட்டாங்க பாத்தீங்களா?
மகனே, நான் எல்லாத்தையும் கவனிச்சேன்ப்பா. நீ கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவர்னால பதில் சொல்ல முடியலையே. இனிமே நான் ஒரு காலமும் மௌலுது ஓத மாட்டேன். சாகுற வரைக்கும் நீ அல்லாவுக்கு இணை வைக்கவும் மாட்டேன்ப்பா. உன்னோட சேர்ந்து நானும் இனிமே ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறேன்ப்பா.
அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر الله أكبر.